கோடி சுவாமிகள் துணை. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். கடகராசி ரொம்ப தூய்மையான மனிதர்கள், நல்லவர்கள், நல்லதை நினைப்பவர்கள், யாருக்கும் துரோகம் நினைக்க மாட்டார்கள். ஏனென்றால் துரோகங்கள் அதிகம் சந்தித்தவர்கள் கடகராசி. ஒரு சிலவங்க வேணால் தவறு செய்யலாம், ஆனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் தூய்மையான குணம், நல்ல குணம், தாய்மையான அன்பு, நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், இவ்வளோ நாள் வலி வேதனைக்கு மிகப்பெரிய ஒரு பரிசு, மகிழ்ச்சியை கொடுக்கும் மகிழ்ச்சியான விஷயங்கள் ஏற்பட போகிறது. திருமண வாழ்க்கையில் இனிமை, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஒரு பெரிய பண வரவு என்பது உங்களுக்கு இருக்க போகிறது. அந்த பண வரவு பெரிய சொத்தாக இருக்கும், வீடாக இருக்கும், பிளாட்டாக இருக்கும், அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கும், பில்டிங், அந்த மாதிரி பெரிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். மிகப்பெரிய சந்தோஷமான விஷயங்கள், மகிழ்ச்சியான விஷயங்கள், எல்லை இல்லாத அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக, இதுதான் என்னுடைய மிகப்பெரிய கனவு, இது நடக்காதா, இது கிடைக்காதா, அந்த விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழப் போகிறீர்கள். மகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது, நடக்கப் போகிறது. நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: மீன்களுக்கு பொறி போடுவது, மரம் செடி கொடிகளுக்கு சர்க்கரை கலந்த பச்சரிசி, அது எறும்பு சாப்பிடும்போது சனியுடைய தன்மை சூப்பராக உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்ய தொடங்கும். 9ஆம் பாவத்துக்கு வந்தவுடன் புரட்டாதி நட்சத்திரத்தில் வருவார். அதற்கு பிறகு உத்திரட்டாதிக்குள் செல்லும் போதெல்லாம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், சொத்துக்கள், ஒரு சிலவங்களுக்கு ரெண்டாவது திருமண வாழ்க்கை மிகவும் அருமையாக சந்தோஷத்தை கொடுக்கும் விதமாக அந்த வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும். உங்கள் மீது அதீத அன்பும் பாசத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய வாழ்க்கை துணை அமையும். ரொம்ப அதீத பாசம். இப்படிப்பட்ட ஒருவர் நம்மளுக்கு வாழ்க்கை வரமாட்டாரா அப்படின்னு நீங்கள் ஏங்கிட்டு இருக்கும்போது அதுக்கு ஏற்ற மாதிரியான நல்ல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். அந்த நேரத்தில் குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து விடுவார். அடுத்த வருடமெல்லாம் 2025 27, 28 வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள், சந்தோஷங்கள், நல்ல உறவுகள், வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வேறு வேறு விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு அபரிவிதமாக கொடுக்கும்.
தூய்மையான எண்ணம் படைத்தவர்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்களாக அமைவார்கள். உங்களுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை ரொம்ப இனிமையாக, சந்தோஷமாக, ஒரு சிலவங்களுக்கு ரெண்டாவது வாழ்க்கைக்குள்ளே போகணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 எக்ஸ்ட்ரீமாக பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி, மகிழ்ச்சியான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், வெற்றிகரமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தொந்தரவுகள் எல்லாமே சரி செய்து ஆரோக்கியமான நிலைக்குள் வந்து விடுவீர்கள். ஆரோக்கியமான நிலையில் வந்த பிறகு வெளிநாட்டு பயணங்கள், வெளி மாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள், சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள், இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒவ்வொன்றாக கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு கூட இருக்கலாம், இவங்களை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, அவங்கள மிஸ் பண்ணிட்டோமேன்னு. அந்த குற்ற உணர்வு இருக்குன்னா நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு மன்னிப்பு கேளுங்கள். மிக முக்கியமாக குலதெய்வத்திடம் ஒப்படைச்சிட்டிங்கன்னா அது எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சரி செய்து கொடுத்து விடும். சில நேரங்களில் தெரியாமத்தனமாக கோபத்தில் ஏதாவது ஒன்று பேசியிருக்கலாம், பணம் ஏமாற்றிருக்கலாம், பணம் கொடுக்காமல் விட்டுருக்கலாம், எந்த விஷயமெல்லாம் இருக்கலாம். இந்தமாரி எந்த விஷயம் ஏற்பட்டிருந்தாலும் அதற்கு தீர்வு மன்னிப்பு கேட்பது, குலதெய்வத்திடம் சென்று மன்னிப்பு கேட்பது. அதன் அடுத்தபடியாக பூனைக்குட்டி நாய்க்குட்டிகளுக்கு உணவளிப்பது. செவ்வாய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனசு ஸ்தானம், தொழில் ஸ்தானம், வேலை ஸ்தானம். சனி 8ஆம் பாவமாக இருந்தாலும் காலபுருஷ தத்துவத்துக்கு அது 10ஆம் பாவம், 11ஆம் பாவம், திருமண வாழ்க்கை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகவும் இருக்கும். திருமண வாழ்க்கை விஷயத்தில்தான் போராட்டங்கள், பிடிச்ச மாதிரி இல்லையே என் வாழ்க்கை, நான் ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது, அந்த எதிர்பார்ப்பு எதுவும் பூர்த்தி அடையவில்லையே. ஒரு சிலவங்களுக்கு நகை, சொத்து, அன்பாக பேசணும், இந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒருத்தவங்களுக்கும் இருக்கும். இதே கணவர் சைட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிச்ச மாதிரி பேசுகிறது, நம்ம ஒரு தன்மையாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் இருக்கும்போது என்னதான் வாழ்க்கை இது, இப்படியே வாழ்க்கை ஓடிடுமா அப்படின்ற ஒரு பய உணர்வு இருக்கும். அது எல்லாமே தெளிவுபடுத்தி யோகமான விஷயங்கள், யோகமான வாழ்க்கைக்குள் உங்களை கொண்டு சென்று மிக சிறப்பான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நல்ல விஷயம், நல்ல மாற்றங்கள், மனமாற்றங்கள், உங்களுக்கு எதிர்பாராத விதமான வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள், சந்தோஷங்கள், இது எல்லாமே அபரிவிதமாக கொடுக்க போகிறது.
மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த இடத்துல வந்து யாராவது ஏமாற்றிட்டு போனாங்கன்னா அவங்க மேலே கோவப்படாதீங்க. கோபம் வந்து படும்போது இன்னும் அதோடைய வீரியம் அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் யாராவது ஏமாற்றிருந்தாலும் அழுதுட்டு இருக்காதீங்க. உங்களை ஏமாற்றிட்டு போனவங்களையும் கோவப்படாதீங்க. நீங்கள் யாராவது ஏமாற்றிட்டு வந்திருந்தாலும் காதல்ன்ற விஷயத்தில், திருமணன்ற விஷயத்தில், எதுவாக இருந்தாலும், பணன்ற விஷயம் எதுவாக இருந்தாலும் அழுதுட்டு இருக்காதீங்க. இதுக்கு தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, பூனை நாய்க்கு பிஸ்கெட்டு வச்சு போட்டுட்டு சாப்பாடு போட்டுட்டு அதை கூட நீங்கள் பார்த்து ரசித்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் கொஞ்ச நேரம். அப்புறம் அன்னதானம் பண்ணுங்கள். இந்த ட்ரஸ்ட்டுக்கெலாம் போயிட்டு அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு உணவு ஊட்டி விடுங்க. அங்கே போய் இதெல்லாம் பண்ணிங்கன்னா சரியாயிடும். கர்ம வினைகள் வந்து எல்லாருக்குமே உண்டு. எனக்கு உண்டு, உங்களுக்கு உண்டு, பிறந்த அத்தனை பேருக்கும் உண்டு. ஏன்னா கர்ம வினை இல்லைன்னா மனிதனாக பிறப்பு எடுக்கவே முடியாது. கர்ம வினையால் தான் மனிதன் பிறப்பு எடுக்கிறார்கள். அப்போ அந்த பிறப்பு எடுக்கக்கூடிய விஷயத்தில் பாசிட்டிவான விஷயங்கள் என்ன செய்வது என்பதற்கு பரிகாரங்கள் இந்தமாரி ஒரு ஒரு உயிரையும் சந்தோஷப்படுத்துவதே நல்ல ஒரு பரிகாரங்கள். இதெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக சரியாயிடும். இதுக்கிடையே இன்னொரு விஷயம் சொல்லணும். என்னுடைய பெயர் மனிஷ். நீங்கள் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விரும்பினால் மேலே இருக்கிற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தை கணித்துவிட்டு ஃபோனில் தெளிவான பலன்களை சொல்வேன். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். முழு நம்பிக்கையுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். திரும்பியும் வந்து சப்ஜெக்டுக்குள்ளே வரங்க. சப்ஜெக்ட் என்னென்னா, குரு 11ஆம் இடத்துல பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். அடுத்து 12ஆம் இடத்துக்கு வருவார். 12ஆம் இடத்துக்கு வரும்போது ஏதாவது தூக்கத்தை கெடுக்குமா, விரயத்தை ஏற்படுத்துமான்னு பயப்பட தேவையில்ல. முக்கியமாக புதனோட வீட்டில் இருக்கிறனால கடன் மட்டும் வாங்காதீங்க. ஏன்னா வாங்கின கடன் எல்லாத்தையும் அடக்கி வச்சிரும், கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி கொடுத்துரும். கடகலக்கணம் கடக ராசிக்கெல்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். 12ஆம் இடத்துக்குலாம் வரும்போது அடுத்து 2025 மேலாம் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி நீங்கள் பணம் வச்சுருப்பீங்க, நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. அது போன்ற ஒரு சூழ்நிலை, அது போன்ற ஒரு அற்புதமான வாய்ப்புகள், மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே எல்லை இல்லாத அளவுக்கு பெரிய லெவலில் கொடுத்துக்கிட்டே இருக்க போகுது. இது கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது வெற்றி, மகிழ்ச்சி, இன்பம், உயர்வான வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு அல்டிமேட்டாக கொடுத்துரும்.
என்னங்க, நான் எவ்வளோ நாள் எவ்வளோ வருஷங்கள் இதை எதிர்பார்த்துட்ருந்தேன், எதுவுமே கிடைக்கலையே, எதுவுமே நடக்கலையே. இனிமேல் நடக்கும். புண்ணியம் செய்த கடகராசிக்காரர்கள் அனைவருக்கும் நல்லது நடக்கும். புண்ணியம் செய்தவர்கள், யாரையும் ஏமாற்றாதவர்களுக்கு பெரிய லெவலில் மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும். அப்போ ஏமாற்றினவங்களுக்கு ஏமாற்றம் ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நிச்சயம் அவர்களுக்கும் நல்லது நடக்கும். நீங்கள் ட்ரஸ்ட்டுக்கு போய்ட்டு ஹெல்ப் பண்ணுங்கள். வறுமையில் இருப்பவர்களுக்கு உணவு அளியுங்கள். அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பூனைக்கு நாய்க்கு பிஸ்கெட் போடுங்க. இதையெல்லாம் பண்ண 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 உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் ஏற்படும். முழு நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையே மாறும். உங்களுடைய வாழ்க்கை, மொத்த வாழ்க்கை நிலை எல்லாமே மாறும். Full positive. அதுக்கப்புறம் நீங்கள் மகிழ்ச்சியான விஷயங்கள் அத்தனையும் நீங்கள் பார்ப்பீர்கள்.